தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்கு பாருங்க, இவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. அந்த கூட்டத்தையே காணோம், எல்லாம் நியூ இயர் கொண்டாட ஓடிட்டாங்க. எல்லாம் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இந்த லகரமா அகரமா அந்த சூர்யா குடும்பம், அந்த விஷால் தம்பி, இவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னா எல்லாம் சென்னை வெள்ளத்துல இருந்து தப்பிச்சு போய் ஃபாரின்ல நியூ இயர் கொண்டாடுறதுக்காண்டி உட்காந்துருக்காங்க. இது மாதிரி இவங்கெல்லாம் வந்து அடையாளம் காட்டுவதற்கான வேலை இறைவன் செய்கிறான், விஜயகாந்த் அவர்கள் செய்கிறார். இப்படிப்பட்டவங்க மத்தியில உங்களை விட்டுட்டு போறேன், நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றதுக்காண்டி தான் சினிமா துறைக்கு அவர் சொல்லுகின்ற மெசேஜ். ஆனால் இன்றைக்கு அவரை வைத்து சம்பாதித்த ஊடகங்கள் 2 நாளாக இன்னைக்கே அவர்களுக்கெல்லாம் ஏதோ செய்த பாவத்தை கழித்தார்களா இல்லது அவருடைய வருமானத்தை பெருக்கிக் கொண்டார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. அவர் உயிரோடு இருந்த காலத்தில், அவர் அரசியல் செய்த காலத்தில் இந்த நாட்டில 2 கட்சிகளை தாண்டி யாரும் வரக்கூடாது என்று நினைத்தவர்கள் திமுகவும் அதிமுகவும். இவர்களெல்லாம் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு விஜயகாந்த் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த ஊடகங்கள் செய்த பித்தலாட்டங்களும் இந்த ஊடகம் செய்த நரித்தனமும் அவரை ஒரு மீன்ஸ் போடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டதுன்னா இன்னைக்கு ஊழ இடுகின்ற நீலி கண்ணீர் வடிக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் தான் காரணம். இந்த ஊடகங்கள் அவரை படுத்துகிற சித்திரவதை, யாருமே கேட்காத ஒரு கேள்வி, மக்கள் உங்களை இப்படி பேசுறாங்க, மக்கள் அப்படி பேசுறாங்கன்னு சொல்லி வடிவேலு அவர்கள் தன்னுடைய வினையை விதைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இறந்து போகின்ற பொழுது அவர் குடும்பத்தை தாண்டி யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. வடிவேலு என்பவர் விஜயகாந்த் பக்கத்திலே நிற்கக்கூடிய நிழலை மிதிக்க நிழலை பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட தகுதி இல்லாதவர்.
கேப்டன் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் அரசியலும் பெரிய சாதனை படிச்சு இன்னைக்கு பொதுமக்களுக்கு அதாவது வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ்ந்தவர். அது நீங்க மதுரையை சார்ந்தவர், உங்க பகுதியை சார்ந்து இன்னைக்கு தமிழ் மக்கள் மனசுல ஒரு நீங்க ஒரு இடம் பிடிச்சவர். இப்ப சமீபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. அதை பத்தி விஜயகாந்த் பத்தி சில வார்த்தைகள் நீங்க சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுறேன். கேப்டன் விஜயகாந்த், ஆனா அந்த பேரு அவரை தாண்டி யாருக்கும் பொருந்தாது. கேப்டன்றது மாலுமிகளை வழிநடத்தி செல்பவன். ஆனா எண்ணற்ற மக்கள், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் மக்களோடு தொடர்பில்லாத ஒரு தலைவர், அரசியலிருந்து விடுபட்டு தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஒரு அமைப்பை வச்சு தன்னுடைய மனைவி அவர்களை வைத்து மட்டுமே நடத்தி மக்களை அதிகமாக நேசித்து மக்கள் தொடர்பில்லாத ஒரு தலைவன் மறைந்த பிறகு லட்சோப லட்சம் பேர் அந்த இடத்திலே கூடுகிறார்கள் என்று சொன்னால் அவர் செய்த அரசியலை விட அவர் செய்த மனித நேயம்தான் தமிழ்நாட்டு மக்கள் மனதிலே நிற்கிறது. நான் நேற்று 2 நாளாக அந்த ஊடகத்தை, அவருடைய இறுதி ஊர்வலத்தினுடைய ஊடகத்தை நான் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது எனக்கே மதுரையில் பிறந்ததற்கு ஒரு பெருமையாக கருதுகிறேன். இப்படி மதுரையிலே இவ்வளவு ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு கொடைவள்ளலாக இருந்திருக்கிறாரே என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலே எனக்கு பெரிய அவர் மீது எனக்கு ரொம்ப தெரியாது அவரை பற்றி. இந்த 2 நாளிலே ஒவ்வொரு மனிதர்களும் அவர் மீது வைத்துள்ள பாசத்தையும் அவர் செய்த உதவிகளையும் சொல்லுகின்ற போது, ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுதுதான் அவன் யார் என்று உலகத்திற்கு தெரியும். ஆனால் வாழ்கின்ற போது தெரியாத ஒரு மனிதன் தான் செய்த கொடைகளை மறைத்து வைத்து செய்த ஒரு மாபெரும் மனிதன் இறந்ததற்கு அப்புறம் ஒவ்வொரு மக்களும் குமுறலை பார்க்கின்ற பொழுது எம்ஜிஆரை எல்லாரும் சொல்கிறார்கள். என்னை பொறுத்தவரைக்கு எம்ஜிஆரை விட ஒரு மடங்கு மேலானவராகத்தான் எனக்கு தோன்றுகிறது. என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்லுகின்றேன். நான் எம்ஜிஆர் இறப்பையும் பார்த்தவன் என்ற முறையிலே. அந்த காலங்கள் என்பது சினிமா மோகம் உள்ள காலம். எம்ஜிஆர் காலம் என்பது சினிமா மோகம் உள்ள காலம். ஆனால் இந்த காலம் என்பது ஒவ்வொரு மனிதனும் எதை செய்தாலும் உடனே வெளியே தெரியக்கூடிய ஒரு காலம். ஆனால் அவர் செய்ததை இதுவரைக்கும் யாரும் வெளியே சொல்லாமல் இறந்த பின்பு சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனை காக்கா பிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் இருக்கின்ற பொழுது எனக்கு அதை செய்தார் இதை செய்தார் அப்படி சொன்னால்தான் அவர் மீண்டும் நமக்கு செய்வார் என்ற முறையில சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் இறந்த பிறகுதான் எல்லோருக்கும் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அவர்தான் உண்மையான வாழும் கர்ணனாக வாழ்ந்திருக்கிறார். மகாபாரதத்திலே வாழ்ந்த ஒரு கர்ணன் தன் உயிரையும் செய்த தான தருமத்தையும் விட்டு கொடுத்துட்டு இந்த உலகத்தை விட்டு போனான். ஏன்னா கடைசி நேரத்தில் அவருக்கு உயிர் போகல. கடைசியில் அவர் செய்த தான தர்மத்தை விட்டு கொடுத்த பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா விட்டு கொடுத்ததுனாலதான் அவர் உயிர் போச்சு. அதே போலத்தான் தன்னுடைய தர்மத்தையும் எல்லாத்தையும் மக்களுக்காக விட்டுட்டு இன்னைக்கு அந்த மனுஷன் போயிட்டாரு. அதை நினைக்கல மன ரொம்ப இப்படி ஒரு நல்லவர்களுக்கெல்லாம் ஏன் இவ்வளவு சீக்கிரம் மரணம் அவரை அழைத்து போனது என்பதற்கு எனக்கு தெரியல. ஆனா இவரை போன்றவர்கள் எல்லாம் இன்னும் வாழ்ந்திருக்க வேண்டும், இன்னும் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அவரை வைத்து சம்பாதித்த ஊடகங்கள் 2 நாளாக இன்னைக்கே அவர்களுக்கெல்லாம் ஏதோ செய்த பாவத்தை கழித்தார்களா இல்லது அவருடைய வருமானத்தை பெருக்கிக் கொண்டார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. அவர் உயிரோடு இருந்த காலத்தில், அவர் அரசியல் செய்த காலத்தில் இந்த நாட்டிலே 2 கட்சிகளை தாண்டி யாரும் வரக்கூடாது என்று நினைத்தவர்கள் திமுகவும் அதிமுகவும்.
திமுகவும் அதிமுகவும் தங்களை தாண்டி யாரும் தமிழ்நாட்டிலே வரக்கூடாது என்று தெளிவாக உள்ளவர்கள். அதனால தான் எல்லா சிறு கட்சிகளை பூரா தனக்கு கீழே வைத்துக் கொண்டு ஒரு சீட்டும் ரெண்டு சீட்டும் கொண்டு கொடுத்து கொண்டிருப்பார்கள். இவர்களெல்லாம் தூக்கி சாப்பிடும் அளவுக்கு விஜயகாந்த் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த ஊடகங்கள் செய்த பித்தலாட்டங்களும் இந்த ஊடகம் செய்த நரித்தனமும் அவரை ஒரு மீம்ஸ் போடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டதுன்னா இன்னைக்கு ஊழ இடுகின்ற நீலி கண்ணீர் வடிக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் தான் காரணம். இந்த ஊடகங்கள் அவரை படுத்துகிற சித்திரவதை, யாருமே கேட்காத ஒரு கேள்வி, மக்கள் உங்களை இப்படி பேசுறாங்க, மக்கள் அப்படி பேசுறாங்கன்னு சொல்லி யாராவது இப்ப ஒரு உயர் அதிக ஒரு அரசு அலுவலகத்திலேயோ இல்ல ஒரு அரசியல்வாதிகிட்டயோ இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாசா இருக்கட்டும், அண்ணாமலை இடத்துல திரு அண்ணாமலை இடத்துல உங்களை இதை சொன்னாரு, இல்ல திரு அண்ணாமலை அவரிடத்துல எடப்பாடி அவர்கள் அதை சொன்னாருன்னு சொல்லிதான் கேட்டு பழக்கம். இதுதான் பத்திரிகை ஊடக தர்மம். ஆனால் திரு விஜயகாந்த் அவரிடத்துல பேசுகின்ற பொழுதெல்லாம் மக்கள் உங்களை பத்தி சரியான எதிர்கட்சி தலைவர்கள் இல்லைன்றாங்க, மக்கள் வந்து உங்களை வந்து சரியான ஆளுமை இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர்கிட்ட யாரும் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அவர் கோவப்படுத்தி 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 அவரை ஒரு மீம்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டது இந்த அறங்கட்ட இந்த பத்திரிகை ஊடகங்கள் தான். எல்லாரும் சொல்லுகின்றார்கள் வடிவேலு வந்து அவருக்கு வாழ்க்கை கொடுத்தவர், அதனால் அவர் இரங்கலுக்கு கூட அவர் வருத்தம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னார்கள். நான் என்ன சாதாரண மனிதனுக்கு கூட மனம் இறங்கும், ஆனால் வடிவேலுக்கு இறங்கவில்லை என்று சொன்னால் இதை யார் வருந்தப்பட வேண்டிய, எதை விதைக்கின்றார்களோ அதவே அறுவடை செய்வார்கள். இன்னைக்கு அவர் இப்படி இருக்கிறாரு, உடன் நடித்தவர்களிடத்திலே எந்த பண்பு பாராட்டும் செய்யவில்லை, அவர்கள் இறந்ததுக்கு கூட போகவில்லை, தன்னை ஆளாக்கி விட்டவர்களையே மதிக்கிறதில்லை என்று சொன்னால் அவர் விதைத்துக் கொண்டிருக்கிறார். திரு வடிவேலு அவர்கள் தன்னுடைய வினையை விதைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இறந்து போகின்ற பொழுது அவர் குடும்பத்தை தாண்டி யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இது கலியுகம். இந்த கலியுகத்திலே ஒருவரை ஒருவர் வரவில்லை என்பதற்காக எதுவும் நின்று போவதில்லை. சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நிற்குமா? வடிவேல் என்பவர் விஜயகாந்த் பக்கத்திலே நிற்கக்கூடிய நிழலை பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட தகுதி இல்லாதவர். அவரை நீங்கள் நம்ம பேசுவது தவறு. ஆனால் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்கு பாருங்க, இவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. அந்த கூட்டத்தையே காண, எல்லாம் நியூ இயர் கொண்டாட ஓடிட்டாங்க. எல்லாம் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இந்த லகரமா அகரமா அந்த சூர்யா குடும்பம், அந்த விஷால் தம்பி, இவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னா எல்லாம் சென்னை வெள்ளத்துல இருந்து தப்பிச்சு போய் ஃபாரின்ல நியூ இயர் கொண்டாடுறதுக்காண்டி உட்காந்துருக்காங்க. சூர்யா எல்லாம் கார்ல போய்கிட்டே ஒரு வீடியோ போறாரு. அவ்வளவு என்ன பிஸியான பெரிய ஹாலிவுட் நடிகர்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ஒரு வீடியோ இரங்கல். இது மாதிரி இவங்கெல்லாம் வந்து அடையாளம் காட்டுவதற்கான வேலை இறைவன் செய்கிறான், விஜயகாந்த் அவர்கள் செய்கிறார். இப்படிப்பட்டவங்க மத்தியில உங்களை விட்டுட்டு போறேன், நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றதுக்காண்டி தான் சினிமா துறைக்கு அவர் சொல்லுகின்ற மெசேஜ்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு எவ்வளவு கடன் இருந்துச்சு, அந்த கடனை அடைத்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தார் விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த மனிதரை அவர் வரவில்லை இவர் வரவில்லை என்பதற்காகெல்லாம் அவருடைய எந்த பெருமைக்கும் இகழ் வராதே தவிர அவர் மேலும் மேலும் அவர் இறந்த பிறகும் பேர் சொல்லும். அவர் இன்ன இருக்கின்ற காலத்தினுடைய வளர்ச்சியை விட அவர் இல்லாத காலத்திலே அவரை பேரும் புகழும் நிலைத்து நிற்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம் நேற்றைக்கு திரண்டு வந்த மக்களின் கூட்டமே அதற்கு எடுத்துக்காட்டு. லட்சோக லட்ச மக்கள் கண்ணீர் கம்பளமாக நின்றார்கள். அந்த குடும்பத்தில் ஒரு தன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை இழந்தால் எப்படி கண்ணீர் சிந்துவோமோ அதே போல தான் குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்பு போல ஒவ்வொரு தாய்மார்களும் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் முதற்கொண்டு குழந்தைகள் முதற்கொண்டும் அழுகின்ற விஷயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது உண்மைக்கே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். நேரடியாக அவர் சொர்க்கவாசலை தட்டி மீண்டும் அவர் பிறந்து வருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தின சேவல்.